இணைந்திருக்கின்றோம். இன்றைய நாளினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய தலைப்பு பகுதியை பொறுத்தவரையில உலக பறவைகள் தினம். அதாவது உலக பறவைகள் தினம் என்கின்ற பொழுது இந்த வலசை போகின்ற பறவைகளை நாம் அறிந்திருப்போம். இடம் விட்டு இடம் பெயர்கின்ற பறவைகள், இதற்கான தினமும் கூட இன்றைய தினம் தான். அதாவது உலக பறவைகள் தினத்தில் இதுதான் குறிப்பாக சிறப்பாக கொண்டாடப்படுகிற நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உலக வலசை பறவைகள் தினம் என்று சொல்லலாம். அதாவது இடம் விட்டு இடம் போகின்ற பறவைகள் தொடர்பான தினமாகவும் கூட. சரி, இந்த பறவைகள் தினம் ஏன் இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்து பறவைகளுக்கு தினம் கொண்டாடப்படுகிறது என்கிற ஒரு கேள்வி எங்களிடம் எழலாம். இந்த பறவைகள் அப்படி எங்களுக்கு என்ன நன்மையை தருகிறது என்று நாங்கள் கூட கேட்கலாம். அதனால் நாங்கள் என்ன ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் என்றால், இந்த ஆரம்ப கால வாழ்வியலை நாங்கள் நோக்குவோம். விவசாயம் செய்கின்ற காலகட்டங்களிலே வந்து நிலங்களிலே வந்து பூச்சி புழுக்கள் எல்லாம் இருக்கும். அது வந்து சில வேளை பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கக்கூடிய பூச்சி புழுக்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது பயிர்களை செய்தால் உணவுக்கு விவசாயிகள் பயிர்களை செய்கிறார்கள் என்றால் அந்த பயிரினுடைய பிரயோசனத்தை, அதாவது நன்மையை, விளை அந்த அதனுடைய விளைவை, விளைச்சலுடைய தன்மையை நாங்கள் பிறக்கும் முதலே இந்த பூச்சிகள் வந்து அதை கொறித்து விடும், வெட்டிவிடும். புழுக்கள் சில வேளை அதில் ஆதிக்கத்தை செலுத்திவிடும். அவை அதனுடைய உற்பத்தியினுடைய முடிவு எங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும். அதாவது நாங்கள் ஒரு நெல்லை வைக்கிறோம் என்றால் நெல் வந்து அரிசியாக நாங்கள் பெறுவதற்கு முதலே அது அந்த சிறு தன்னுடைய பருவத்திலேயே, சிறு பருவத்திலேயே அது அழிந்துவிடும். இப்படி அதற்கு காரணம் இந்த பூச்சி புழுக்களாக இருந்தது. அவை இவற்றுக்கு விவசாயிகள் வந்து தீர்வு காண முடியாத காலகட்டத்தில் இந்த பறவைகள் எல்லாம் கை கொடுத்தது. பறவைகள் என்ன செய்யும்? அங்கிருக்கின்ற தேவையற்ற பூச்சி புழுக்களை தான் உணவாக உட்கொள்கின்ற பொழுது எங்களுடைய பிரதே அந்த விவசாய நிலம் காக்கப்பட்டது, உணவு உற்பத்தி பெருகிய எங்கள் நிலைகள் இருந்தது. ஆனால் இன்று பறவைகள் அவ்வாறான செயற்பாடுகளில் தங்கள் உணவுக்கான நிலையில் வந்து பெறுவது கடினப்படுகிறது பறவைகள் இப்பொழுது. ஏன், என்ன காரணம் என்றால் நாங்கள் கிருமி நாசினிகளை தெளிக்கப்பட்டோம். விவசாய நிலங்களில் வந்து கிருமி நாசினிகள் ஆஹ் தெளிப்படுகின்றபடினால் அங்கே பூச்சிகள் இல்லை. அவை உயிர் பல்வகமை என்கிற ஒரு குழப்ப நிலை உருவாகிறது. இப்பொழுது இந்த பறவைகள் கூட அழிந்து வருகிறது. எங்களுடைய விவசாய நிலங்களிலே வந்து உற்பத்திகள் இந்த கிருமிநாசினிகளூடாக அந்த பூச்சிகள் அழிக்கப்பட்டாலும் உற்பத்திகள் என்பது ஓரளவு இருந்தாலும் பறவை இனம் வந்து இன்று என்ன சொல்வது, தன்னுடைய உணவு பல்வகமையை மாற்றம் அடைகின்ற பொழுது, சூழலிலே வந்து உணவு பல்வகமை, உணவு சங்கிலி தொடர் மாறுகின்ற பொழுது ஒரு சூழலிலே வந்து ஒரு குழப்ப நிலை உருவாகிறது. அது ஒன்று ஒன்றை நம்பியிருந்த உயிரினங்கள் இன்று வெவ்வேறு உணவுகளை தேட வேண்டிய நிலையிலே வந்து சூழலுடைய அந்த உணவுச் சங்கிலி குழப்ப நிலை அடைந்து எங்களுக்குத்தான் அது மனிதர்களுக்காக பாதிப்பு ஏற்படுகிறது. அவை சில வேளைகளில் வந்து இப்பொழுது பாம்பு இனம் வந்து இருக்கிறது என்றால், பாம்பு வந்து அழிகிறது என்றால் ஆஹ் தவளைகளுக்கு கொண்டாட்டமாக இருக்கிறது. அது அப்படி ஒவ்வொன்று ஒன்றை நம்பி இருக்கிறது சூழல். அப்படித்தான் உணவுச் சங்கிலி தொடர் அமைந்திருக்கிறது. அதே போன்று பாம்பை உணவாக உட்கொள்கின்ற விலங்குகள் ஆக இருக்கின்ற விலங்குகள் வந்து அல்லது பறவைகள் வந்து பாம்பை அழிக்கக்கூடிய கருடன் எல்லாம் இருக்கிறது. அது அழிகின்ற பொழுது அது பாம்பு இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி இப்படித்தான் நாங்கள் நினைக்கிறோம், ஒன்றை சுலபமாக அழித்து விட்டோம், இது எங்களுக்கு பாதிப்பை தருகிறது, இதனால் எங்களுக்கு சூழலுக்கு பாதிப்புன்னு சொல்லி நாங்கள் ஒன்றை அழிக்கிறோம் என்றால் அது இன்னொரு விதத்தில் எங்களுக்கு அது பாதிப்பை கொண்டு வந்துவிடும். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை வந்து உணவுச் சங்கிலி தொடரை சிறப்பாக அமைத்திருக்கிறது. இதுக்கு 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 இன்ன என்ன உணவு, இப்படியே அந்த உணவுச் சங்கிலி தொடர் மனித நிலை வந்து முடிந்து அப்படியே திருப்ப மீண்டும் சுழன்று வருகிறது. ஆகவே நாங்கள் ஒரு உயிரினத்தை, இயற்கையினுடைய படைப்பு ஒன்றை அழிக்கிறோம் என்றால், அது பறவை இனமாக இருந்தால் என்ன, விலங்கினமாக இருந்தால் என்ன, அதை அழிக்கிறோம் என்றால் எங்களுடைய உணவு தொடர் வந்து பாதிப்பது மட்டுமல்லாமல் எங்களுடைய சூழல், புவியினுடைய அந்த உணவுச் சங்கிலி தொடர் மாற்றமடைகின்ற பொழுது சூழல் சமநிலை என்கின்ற ஒரு விடயம் குழப்பத்தை கொண்டு வருகிறது. அவை நாங்கள் இந்த பூமியிலே இயற்கையான வாழ்வியலை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் பல இடர்களுக்கு உட்பட வேண்டியவர்களாக மாற்றம் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது பறவைகளினால் நாங்கள் அதாவது சொல்லுவோம், பறவைகள் இனங்கள் அழிகின்ற போது அது எங்களுக்கு ஒரு பாதிப்பை தரக்கூடிய விடயமாக இருக்கும். நாங்கள் நேரடியாக எந்த ஒரு பாதிப்பையும் சந்திக்காவிட்டாலும் மனிதர்கள் அது எந்த நேரத்தில் எங்களுக்கு பாதிப்பை தரும் என்றால் சூழலுடைய சமநிலை குலைவிலே வந்து எங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்பை தரும். முன்னைய காலங்களெல்லாம் இந்த பறவைகள் புறாக்கள் தான் கடிதங்களை கொண்டெல்லாம் சேர்த்தது என்று அந்த வசதி இல்லை. ஆகவே என் பறவைகள் என்னத்துக்கு நாங்கள் கேட்கலாம். ஆனால் பலருடைய வாழ்வியலிலே பொழுதுபோக்கு விடயங்களிலே அல்லது பொழுதுபோக்கு அம்சங்களில் இந்த பறவை வளர்ப்பே நிறைய இருக்கிறது. கிளிகள் எல்லாம் வீடுகளை நீங்கள் பார்த்தீர்கள், அழகான அழகான கிளிகளை வந்து வளர்ப்பார்கள். அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். தங்களுடைய கவலைகளை மறப்பதற்காக அதை அந்த உயிரினங்களை வளர்ப்பார்கள். பஞ்சவர்ண கிளி, கிளிகள், குருவிகள் என்று சொல்லி அவை அதனுடைய அந்த இனப்பெருக்கத்தை நாங்கள் கூட்ட வேண்டுமே தவிர குறைக்கக்கூடாது என்றுதான் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். என்றால் அந்த இனங்கள் வந்து இந்த பூமியிலே இருக்க வேண்டும், அது எங்களுடன் கூட இருக்கின்ற பொழுதுதான் அது எங்களுடைய வாழ்வியலுக்கு உதவிகளாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அது எங்களுக்கு நேரடியாக உதவாவிட்டாலும் மறைமுகமான ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு அது உதவி புரிந்து கொண்டுதான் இருக்கிறது. என்று நீங்கள் பார்க்கின்ற பொழுது முன்னைய காலங்களில் இந்த செண்பகம் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அஹ் செண்பகத்தை நாங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். இந்த சிவப்பு நிற கண் இருக்கும், செம்மஞ்சள் கலர்லேயே அந்த என்னுடைய முதுகு அந்த முதுகு இறகு இருக்கும். அவ அந்த செம்பகம் வந்து இந்த மசுக்குட்டின்னு சொல்றோம் தானே, மயிர் கொட்டியை வந்து சாப்பிடும். அவை அப்படி அந்த காலங்களில் இருக்கின்ற பொழுது மயிர் கொட்டி எங்கு தென்பட்டாலும் அந்த பறவை அதை உணவாக்கி விட்டுரும். எங்களுக்கு அந்த மயிர்கொட்டியினுடைய வருகை வீடுகளுக்குள்ளும் சரி சூழலில் வந்து குறைந்து விடும். ஆனால் மயிர்கொட்டிகள் வந்து நாங்கள் பாதிக்கப்படுவது கொஞ்சம் கூட, கடிகள் அப்படி விடயங்கள் இருக்கும். அப்பொழுது இருந்த அந்த பறவை வந்து இந்த மயிர்கொட்டியை சாப்பிடுவதால் அந்த என்ன சொல்ல அந்த மயிர்கொட்டியில் வீடுகளுக்கு வருகின்ற சூழலில் பரவுகின்ற தன்மை குறைவாக இருந்தது. இப்பொழுது அவை வந்து கொஞ்சம் மயிர்கொட்டிகள் வந்தாலும் பெருகின்ற தன்மை கூடவாக இருக்கிறது. ஏனென்றால் அதை இரையாக உண்ணுகின்ற பறவை இனம் அழிந்து கொண்டு இருக்கிறது. இது ஒரு உதாரணம். செந்தரவு புத்தகங்களில் இந்த தகவல் செம்பகம் அழிந்து கொண்டிருக்கிறது என்ற தகவல் பரப்பப்பட்டிருக்கிறது, பதியப்பட்டும் இருக்கிறது. இந்த விடயங்களை நாங்கள் புரிந்து கொள்ளணும். உதாரணம், இப்படி ஒரு உயிரினம் அழிகிறது அல்லது குறைந்து போறதுனால் இன்னொரு உயிரினத்துக்கு அது வாய்ப்பாக போகிறது. அது எங்களுக்கு சூழலே எங்களுக்கு ஆபத்தை தரக்கூடிய விதத்திலே மாறிவிடும். அடுத்து இந்த வலச பறவைகள் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் தானே. வலச பறவைகள் என்றால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு சென்று தங்களுடைய அந்த இனப்பெருக்கங்களை உருவாக்கி கொள்ளும். ஏனென்றால் தன்னுடைய நாட்டிலே அந்த தட்பவெப்பநிலை தனக்கு சரியில்லை என்றால் உணவுக்காக இங்கு தன்னுடைய இடத்துல இருக்கும். தட்பவெப்பநிலை குறைகின்ற பொழுது அல்லது பாதிக்கப்படுகின்ற பொழுது இன்னொரு இடத்தில் போனால்தான் அந்த காலநிலையில் தான் வாழலாம், தன்னுடைய குஞ்சுகளை வாழ வைக்கலாம் அல்லது முட்டை பொறிக்கலாம் என்கிற அந்த நிலை வருகின்ற பொழுது அது இன்னொரு இடத்துக்கு தாவும். நான் பார்க்கணும், வேறு வேறு நாடுகள் இருந்தெல்லாம் இலங்கைக்கெல்லாம் இந்த கரையோர பகுதியை பார்த்தால் தெரியும், கூட்டம் கூட்டமாக இளம் நாரைகள் எல்லாம் வரும். செந்நாரை என்று சொல்வோம். அதே போன்று வேறு வேறு பறவை இனங்கள் எல்லாம் பிளமிங் பறவை இனம் என்று சொல்வோம். அதெல்லாம் வந்து கூட்டமாக வந்து கரையோரங்களை, கடற்கரையோரங்களை இலங்கையை பொறுத்தவரை அது வெப்பமான கால பகுதிகளில் வந்து தங்கியிருப்பதாக நாங்கள் பார்ப்போம். ஏன்னால் அந்த சீதோஷ்ண நிலை தான் அந்த பறவைகளுக்கு தேவைப்படுகிறது அந்த காலகட்டத்தில். அவை வந்து தங்களுடைய இனங்களை அல்லது தங்களுடைய உணவு தேவைகளுக்காக. என்றால் சில வேளைகளில் வெளிநாடுகளிலே வந்து குளிர்காலம் அதிகரித்து விட்டால் அங்கே உணவு தேவையை அதில் பூர்த்தி செய்ய முடியாவிட்டால் இலங்கையை நோக்கி அது நகரும் அல்லது இந்தியா நோக்கி நகரும். இப்படி அவற்றையும் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் அவை எங்கெங்கெல்லாம் இருக்கிறது, எங்கெங்கெல்லாம் அதனுடைய வாழ்விடத்தை அமைத்திருக்கிறதோ அதை பொதுமக்கள் வந்து அதுக்கு தொந்தரவு செய்யக்கூடாது, அந்த இடங்களை வந்து அழிக்கக்கூடாது என்பது அரசாங்கம் சொல்லியிருக்கிற சட்டம். அதாவது வலசை பறவையினங்கள் வேறொரு நாட்டிலிருந்து இங்கு வந்தாலும் அதனுடைய இடங்கள் எங்களுக்கு தெரியும், எங்கெங்கெல்லாம் அவை குடிபெயர்ந்து இருக்கின்றன, எங்கெங்கெல்லாம் வாழ்விடங்களை கொண்டிருக்கின்றன, அந்த இடங்களை நாங்கள் அழிக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கான விழிப்புணர்வு தினமாகவும் இன்றைய நாள் பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்னொரு விடயத்தை சொல்லுகின்ற பொழுது, இந்த நாங்கள் உணவுக்காக வந்து இந்த குருவிகளை பலர் வந்து வேட்டையாடுகிறார்கள். புறாக்கள், கிளிகள், மைனாக்கள் எல்லாம் உணவாக சிலர் உட்கொள்கிறார்கள். பறவை இனங்கள் உட்கொள்ளக்கூடிய பறவை இனங்களும் இருக்கின்றது. அவற்றை கூட பறவை இனங்களை உட்கொள்கின்ற ஒரு நிலையிலே வந்து வேட்டையாடுகின்ற தன்மையினாலும் இந்த பறவை இனங்கள் அழிகிறது. அடுத்து இந்த காடழித்தல் அல்லது குருவிகளுடைய வாழ்விடங்களை அழித்தல் போன்ற நிலையினாலும் வந்து அந்த குருவிகளுக்கான இடங்கள் அல்லது பறவைகளுக்கான இடங்கள் இல்லாமல் போவதனால் கூட எங்களுக்கு அது ஆபத்துக்களை தரக்கூடியதாக இருக்கிறது. காகத்தை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். சுற்றுச்சூழலில் இருக்கின்ற பல கழிவுகளை எங்களுக்கு அதுதான் இல்லாமல் செய்கிறது. நாங்கள் நினைக்கலாம் காகம் என்னடா அப்படி எங்களுக்கு நன்மை செய்வது என்று. சுற்றுச்சூழலில் என்னென்ன கழிவுகள் இருக்கிறதோ அல்லது பூச்சி புழுக்கள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் கிளீன் செய்கின்ற வேலை இந்த காகத்துக்கு இருக்கிறது. இந்த காகம் குறைந்து காகம் இனம் அழிந்தபடியே போகுமாக இருந்தால் எங்களுடைய ஒரு குறிப்பிட்ட காலத்தில் சுற்றுச்சூழல் எல்லாம் மாசடைய தொடங்கிவிடும். அதாவது புழுக்கள், பூச்சிகள் எங்கு தெருவோரம் பார்த்தாலும் குப்பைகள் கழிவுகளாக இருக்கும், உணவுகள் மணக்க தொடங்கிவிடும். அதனால் எந்த நேரமும் சுகாதார தொழிலாளர்கள் அந்த வேலைகளை செய்வார்கள் என்று சொல்ல முடியாது. என்றால் அவர்கள் குறிப்பிட்ட காலத்தில் அவர் வந்து குப்பைகள் எடுப்பார்கள். மற்றபடி வீதிகளில் தான் கழிவுகள் எல்லாம் இருக்கு. ஆகவே அந்த அவர்கள் சுகாதார பணியாளர்களுக்குரிய அந்த நேரம் பெறும் வரை இந்த காகங்கள், பூச்சிகள், புழுக்களை பிடித்து சாப்பிடும், அல்லது அந்த குப்பைகளை சாப்பிடும். இப்படி சுகாதார அடிப்படையில சூழல் கொஞ்சம் சுத்தமாகிறது. இப்ப காத்துக்கு அதுக்கும் தொடர்பு இருக்கிறது. இப்படி நாங்கள் உயிரினங்களை பறவைகளை அழிக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கோம். அதை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா கார்த்திகாயினி?
நிச்சயமா தானே. இன்றைய நாள் வந்து உலகளாவிய ரீதியில வந்து பறவைகள் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த பறவைகள் தினம் அப்படின்னு சொல்லிக்கலாம் அடிப்படையில அந்த பறவைகளுக்குரிய வாழ்வாதாரத்தையும் அதற்குரிய அது அந்த பறவைகள் இயற்கை வளங்களை சரியாக பேண வேண்டும் என்ற துணைப்பொருள்ல தான் இந்த பறவைகள் தினம் அப்படின்றது கொண்டாடப்படுகிறது. அடிப்படையில நாங்கள் பார்க்கக்குள்ள எங்களுடைய நாட்டு வந்து நாடு வந்து ஒரு வளமிக்க நாடாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அது பொருளாதார வளம் அப்படின்னு நாங்கள் சிந்திக்கிறதுக்கு அப்பாற்பட்டு ஒரு ஆரோக்கியமான வளம் மிக்க நாடாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டில் வனவளம் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லுவார்கள். அப்ப இந்த வனவளங்கள்ல பறவைகள் அப்படின்றது ஒரு இன்றியமையாத விஷயமா இருக்குது. அதுவும் பறவைகள் அப்படி என்று பார்க்கக்குள்ள நாங்கள் எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய வலயங்களுக்கு ஏற்ப சில சில பறவைகள் வந்து இருக்கின்றது. இப்ப உலர் வலயம் என்று சொன்னால் அதற்கு சிறப்பான பறவைகள், ஈர வலயம் என்று சொன்னால் அங்கிருக்கக்கூடிய பறவைகள் அப்படி என்று வலயங்களுக்கு ஏற்றால் போலும் பறவைகள் தங்களுடைய தங்களின் இயல்பு நிலைக்கு ஏற்றால் போலும் ஆஹ் ஒவ்வொரு இடங்கள்ல வாழ்ந்து கொள்ளும். இப்படி இருக்கக்குள்ள ஆஹ் அண்மை காலமாகவே வந்து ஒன்று இயற்கை சீற்றத்தை சொல்கிறார்கள். அது வந்து இந்த ஆஹ் இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய தங்களுடைய இனப்பெருக்கத்திற்காக இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய பறவைகள் வந்து அதிகம் அழிவடைந்து வருகிறதாக தரவுகள் தெரிவிக்கப்படுகிறது. அதற்குரிய அடிப்படை காரணமாக என்ன சொல்கிறார்கள் சொன்னால் ஒன்று இயற்கை சீற்றத்தை சொல்கிறார்கள். அதையும் தாண்டி இப்பொழுது பறவைகளுக்குரிய அழிவுகள் அதிகரி அதிகரிச்சிருக்கிறதுக்கான காரணம் இந்த தொழில்நுட்ப வள வளர்ச்சிகள், அதுவும் இந்த அலைவரிசைகள் அதுகள் எல்லாம் வந்து அதிகம் இந்த பறவைகளை தாக்குறதும் இந்த எந்திரன் டூ படத்துல எல்லாம் நாங்கள் பார்த்திருப்போம். இந்த பறவைகள் பறவைகளை பாதுகாக்கிறது, வனவிலங்குகளை பாதுகாக்கிறது மையப்படுத்தி அந்த திரைப்படம் எடுத்திருப்பார்கள். ஆஹ் இப்படி இருக்கைக்குள்ள அதிகரித்திருக்கக்கூடிய இந்த பறவைகள் இந்த இழப்புகள் நாங்கள் சாதாரணமாவே பார்க்க முடியும். ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னம் எங்களுடைய வீட்டு முத்தத்துக்கு வரும் பொழுது இந்த கேட்கக்கூடிய சத்தத்திற்கும் இப்பொழுது கேட்கக்கூடிய சத்தத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. புலினி இந்த சத்தம் கேட்கும், ஆஹ் அண்ணா கூறியது போல செண்பகம் அடிக்கடி பார்க்கக்கூடியதாக இருக்கும், குயில் கூவி கூவுற சத்தம் கேட்கும், அதுவும் இரண்டு மூன்று குயில்கள் எல்லாம் அந்த போட்டி போட்டு கூவுற மாதிரி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். பத்தாவதுக்கு நாங்களும் அதுல சேர்ந்து குயில் மாதிரி கத்துவோம். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்ப நடக்கிறதே காண கிடைக்கிறதே இல்லை. ஏன்னா பறவைகளே இப்ப வீட்டு முத்தத்திற்கு பறவைகள் வந்து பலகாலம் ஆகிவிட்டது என்ற மாதிரி ஆயிட்டுது. புலினியை பார்க்கக்கூடிய, அதுவும் இல்லாமல் இந்த மரம் கொத்தி பறவை எல்லாம் அடிக்கடி காணக்கூடியதாக இருக்கும். இந்த வீட்டு தென்னை மரங்கள் அந்த மரங்களில் எல்லாம் அதிகம் இந்த மரம் கொத்தி பறவைகளை பார்க்கக்கூடியதா இருக்கும். அதை விட வீட்டில் ஆஹ் ஏதாவது ஒரு தென்னை மரத்தில் ஒரு குழி கிளி வந்து ஆஹ் தன்னுடைய இது கிளி வந்து தங்கி இருக்கும். அப்படி அதுல நிறைய கிளிகள் இருக்கும். இப்ப இதையெல்லாம் எங்களால பார்க்க முடியாது. நாங்கள் வண்ணாத்து பூச்சிகளை கூட இப்பொழுது வீட்டில் பார்ப்பது அரிதாகிவிட்டது. அடிப்படை காரணம் நாங்கள் சொல்வது என்ன, நாங்களுடைய வீட்டில் மரங்கள் இல்லை, மரங்களுக்குரிய மரங்களை வளர்த்தால் பறவைகள் தானாக தேடி வரும் என்பார்கள். ஆனால் ஒப்பீட்டளவில் பறவைகளுமே அழிந்து போய்விட்டது. பறவை இனங்களுக்குரிய பாதுகாப்பு குறைந்து வருகிறது அப்படி என்றால் உண்மையான விஷயம்.
எங்களுடைய கலாச்சாரங்கள் பாரம்பரியங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது நாங்கள் பறவைகளுக்கு த நீர் வழங்க வேண்டும், அதுகளுக்கு தானியம் போய் சேர வேண்டும் என்பதற்காக வீட்டில் கோலம் போடுறதும் வீட்டுல ஒரு தண்ணி வைக்கிறதும் அப்படின்னு இருந்தது. ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் மருவி வந்துட்டுது. காலம் ஓட ஓட ஒவ்வொரு விஷயங்களும் மாறிக்கொண்டுதான் வருகிறது. வளர்ந்திருக்கக்கூடிய தொழில்நுட்பம் எங்களை மட்டுமல்ல இன்னொரு இனத்தையும் பறவை இனத்தையும் பாதித்து கொண்டுதான் இருக்கிறது, விலங்குகளையும் பாதித்து கொண்டுதான் இருக்கிறது. இதுதான் நடைமுறையில் நடக்கிற விஷயங்களாகவே இருக்கிறது. இப்படி இருக்கையில் அடிப்படையில் இந்த பறவை தினத்திற்கான விஷயம், அடிப்படையில் இந்த பறவைகள் தினம் கொண்டாடப்படுவதற்கான அஹ் விஷயம் என்னவென்று சொன்னால், பறவைகளை பாதுகாக்க வேண்டும், அதுகளுக்குரிய ஒரு வாழ்வியலை அமைத்து கொடுக்க வேண்டும் அப்படி என்பதுதான். ஆஹ் இந்த வீட்டுல பறவை வளர்க்கிறவர்கள் அல்லது சாதாரணமா கோழி வளர்க்கிறவர்கள் கூட ஏதோ ஒரு வகையில் ப பறவைகளை வாழ வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் சொல்ல முடியும். அதே விட உண்மையில் கவலைக்குரிய விஷயம், இப்பொழுது பறவைகளின் சத்தங்கள் கேட்பது குறைந்து கொண்டே போகிறது. ஒரு காலத்தில் இல்லாமல் கூட போகலாம், அதிகரித்திருக்கக்கூடிய தொழில்நுட்பமாக இருக்கட்டும் அல்லது அவர்களுக்குரிய இயற்கை சீற்றங்களாக இருக்கட்டும், அதை அழித்து கொண்டுதான் வருகிறது. அதுவும் குறிப்பாக இந்த வயல் பிரதேசங்கள்ல வந்து பார்க்கக்குள்ள விவசாயிகள் என்ன செய்கிறார்கள்னா, பயிர்கள் இந்த பூச்சி புழுக்கள்ல இருந்து பயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்றதுக்காக பூச்சிக்கொல்லிகளை போட்டுறதால அங்க இருக்கக்கூடிய பூச்சி புழுவை சாப்பிட்டு வாழ்ற பறவைகளுக்கும் வந்து அது இந்த உணவு சங்கிலி பாதுபடையுது அப்படின்னு சொல்கிறார்கள். ஆனால் விவசாயிகளும் ஒன்றும் செய்ய முடியாதானே, பூச்சிக்கொல்லிகளை போட்டால் தான் அவர்கள் தங்களுடைய பயிர்களை பாதுகாக்க முடியும் என்ற நிலையில் இதுவும் ஒரு இயற்கை தான் என்று போட்டு நாங்கள் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அப்படியே இருந்து விடாமல் ஏதோ ஒரு வகையில் பறவைகளை பாதுகாக்க முடிந்தால், அதற்கு ஆஹ் உணவு வழங்க முடிந்தால், தானியங்கள் நீர் வழங்க முடிந்தால் நாங்களும் பாதுகாத்துக் கொள்வோம். பொழுது அண்மையில் சமூக வலைத்தளத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு காணொளி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கிளிகளுக்கு இந்த கடற்பிரதேசங்கள்ல இந்த பீச் சைட்ல இருக்கக்கூடிய பறவைகளுக்கெல்லாம் தினமும் ஆஹ் ஒரு சமூக நோக்கோடு அவர் வந்து அந்த பறவைகளுக்கும் நாய்களுக்கெல்லாம் உணவு வழங்கக்கூடிய காணொளிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய பிரதேசங்களிலும் பலர் வாழ்கிறார்கள். அதுவும் நாங்கள் யா கால காலமே ஆறு மணிக்கெல்லாம் வே ஆறு ஆறு காலுக்கெல்லாம் வரைக்குள்ள இந்த யாழ்ப்பாண நகர பகுதிகளில் வந்து அதிகமான புறாக்களை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே எங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸைட்மெண்டா இருக்கும், ஏனென்றா பறவைகள் நிறைய நிக்குது அப்படின்னு. அப்ப இனி வரக்கூடிய சந்ததிகள் வந்து நாங்கள் ஆரம்ப காலத்தில் அனுபவத்தை விட எங்களுடைய முன்னோர்கள் வந்து இதை விட சந்தோஷமாக வாழ்ந்திருப்பார்கள். பறவைகள் விலங்குகள் என்று ஒன்றிணைந்து ஒரு சரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்கள், இயற்கையோடு பின்னி பிணைந்து. அப்படி ஒரு வாழ்க்கை இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கு கிடைக்காது என்பதுதான் ஒரு மன வருத்தத்திற்குரிய விடயமாக இருக்கிறது. இந்த பறவைகள் தினத்துல இனி இருக்கிற பறவைகளாவது பாதுகாக்கப்பட வேண்டும். ஆஹ் மனிதர், பறவைகள், விலங்குகள் என்று இயற்கையோடு பின்னி பிணைந்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது.
உண்மையிலே அதாவது முன்னைய காலங்களில் ஜீவகாருண்யம் என்பது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. விலங்குகள், பறவைகள், மனிதர்களை போன்று மற்ற உயிரினங்களையும் நாங்கள் மதிக்க வேண்டும் என்று. ஆகவே இந்த பறவைகள் தினத்தில் நாங்கள் பறவைகளையும் ஒரு ஜீவன்களாக மதித்து அதற்கான அந்த பறவைகளுக்கான வாழ்விடங்களை அழிக்காமல் அவற்றை நாங்கள் இதே இரைக்காக இரைக்கு உட்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போகின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்ன அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும்
ஹத்யானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி.